Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான kitchen tips தாங்க. ஏதாவது ஒரு Tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, நம்ம சாம்பார் செய்யும்போது பருப்பை வேக வைக்கிறதுக்கு 4-5 விசில் விடுவோம். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி பருப்பை குயிக்காக வேக வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாம்பாருக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் அது கூட ஒரு சின்னதாக தேங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டே ரெண்டு விசில் வச்சிங்கன்னா பருப்பு சூப்பராக வெண்ணெய் போல் சூப்பராக வெந்துடும். ஸோ இது ஒரு சிம்பிள் ஐடியா. இங்கே பாருங்கள், பருப்பு எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. ஸோ நார்மலாக சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி தேங்காய் துண்டு சேர்த்து நீங்கள் பருப்பை வேக வைக்கிறதுனால உங்களோட வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும், சாம்பாரும் சீக்கிரம் ரெடி ஆயிடும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்ச கோதுமை மாவில் சீக்கிரம் வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு simple tips. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு எடுத்துக்கிடலாம். தூள் உப்பு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த 2 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அந்த மூட்டைக்கு நான் ரப்பர் பேண்டு யூஸ் பண்ணி ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மூட்டையை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு கூட வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அந்த மாவை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா அந்த மாவில் சீக்கிரம் வண்டோ பூச்சை வராது. எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். simple tips கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஷார்ப் இல்லாத நெயில் கட்டர் இருக்கும். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி ஷார்ப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தூக்கி போடக்கூடிய முட்டை ஓடு இருக்கும் இல்லைங்களா, அந்த முட்டை ஓடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறதுலாம். வாஷ் பண்ணி எடுத்த முட்டை ஓட்டை இந்த மாதிரி நெயில் கட்டரை யூஸ் பண்ணி சின்ன சின்ன கட் பண்ணிங்கன்னா சூப்பராக ஷார்ப் ஆகும். இது ஒரு சிம்பிள் ஐடியா பாருங்கள், சூப்பராக ஷார்ப் ஆகுது. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட நெயில் கட்டரை ஷார்ப் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக ஹோட்டலில் தோசை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக மெல்லிசாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வீட்டில் ட்ரை பண்ணாலும் அது அந்தளவு மெல்லிசாக வராது. ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி மெல்லிசாக சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிடலாம். இந்த தூள் உப்பு எடுத்து ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கிடலாம். இந்த மூட்டை வச்சு தான் நம்ம இப்போ சூப்பராக மெலிசான தோசை ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெடி பண்ணியிருக்க மூட்டையை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கல் இருக்கு இல்லைங்களா, தோசைக்கல், அந்த தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி இந்த மூட்டையை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அந்த தோசைக்கல்லில் தோசைக்கு தேவையான மாவு சேர்த்துட்டு நல்லா மெல்லிசாக ஊற்றி அதில் எண்ணெய் சுற்றியாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்ட்டு நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் தோசை ரெடி ஆயிடும். ஸோ இந்த சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஹோட்டல் ஸ்டைலில் தோசை சுடலாம். இந்த சிம்பிள் ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 5. Friends, இந்த சம்மர் டைமில் நம்ம இட்லிக்கும் தோசைக்கும் மாவு அரைப்போம். ஸோ அரைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் அந்த மாவு புளிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெத்தலை எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி 2 வெத்தலை எடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுனால அந்த மாவு அவ்வளோ சீக்கிரம் புளிக்காது. இந்த சம்மருக்கு இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 6. Friends, இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் எடுத்துக்கிடலாம். நம்ம வீட்டில் உள்ள சின்ன பசங்களோட வளையல், மெட்டல் வளையலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெட்டல் வளையல் எடுத்து அந்த ஹேங்கரில் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி அரேஞ்ச் பண்ணி நல்லா டைட்டான நூலில் டைட்டாக மாட்டி எடுத்துக்கோங்க. அந்த வளையல் கொஞ்சம் கூட மூவ் ஆகக்கூடாது. ஸோ அந்தளவு நல்லா டைட்டாக மாட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைட்டாக மாட்டினதுக்கப்புறம் இந்த ஹேங்கரை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம ஷாலை தேடுவோம். ஸோ ஷால் வந்து ஒரு செட்டுக்குள்ளே ஷாலு தேடலான்னு பார்க்கும்போது அந்த செட்டுக்குள்ளே ஷாலு தேடும்போது கிடைக்கும் கிடைக்காது. அதனால தேவையில்லாத டென்ஷன் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹேங்கர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஹேங்கரில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷால் எல்லாத்தையும் மாட்டி வச்சோன்னா எப்பப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 7. Friends, இந்த மாதிரி ஃபெவிகாலை யூஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுவோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த மூடியில் வந்து காஞ்சி போயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் டைம் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டூசியில் ஒரு சின்னதாக ஒரு மணியை மாட்டிக்கிடலாம். மாட்டிட்டு அந்த மூடியோட எஜ்ஜில் இந்த மாதிரி மாட்டி விட்டோன்னா அந்த ஃபெவிகால் சீக்கிரம் காயவும் காயாது. நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். Tips number 8. Friends, நம்ம வீட்டில் உள்ள டேப்பை சூப்பராக எப்படி ஷைனிங்காக மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டலில் தரக்கூடிய கெச்சப்பை தூக்கி போடாமல் அந்த டொமேட்டோ கெச்சப்பை இந்த மாதிரி நம்மளோட வீட்டில் உள்ள டேப்பில் எல்லா இடத்துலையும் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் அப்ளை பண்ணிக்கிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்யூ பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்கள் அந்த ஏரியாவை தொடச்சிங்கன்னா அந்த ஏரியா சூப்பராக ஷைனிங்காக இருக்கும். ஸோ என்னோடய வீட்டில் உள்ள டேப் வந்து சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தி வாட்டரில், அதனால அந்த இடம் வந்து வெள்ளையாக இருக்குது. நீங்கள் வந்து சால்ட் கண்டென்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்த கிளியர் பண்ணிங்கன்னா சூப்பராக ஷைனிங்காக இருக்கும். ஸோ சால்ட் கண்டென்ட் எப்படி ரிமூவ் பண்ணணுன்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அந்த வீடியோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நாம் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஏரியாவில் அந்த டொமேட்டோ சாஸை அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. பின்னாடி உள்ள சைடில் வந்து சால்ட் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால அந்த இடம் அந்தளவு கிளியர் ஆகாது. Tips number 9.
Friends, நம்ம வீட்டில் சின்ன பசங்க இந்த மாதிரி பபிள் கம் சாப்பிட்டு தரையில் தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த பபிள் கம் பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிருக்கும். அது கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி அந்த பபிள் கம்மை எப்படி ஈஸியாக கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஐஸ் க்யூப் எடுத்துக்கிடலாம். ஒரு ஐஸ் க்யூப்பை எடுத்து எந்த இடத்துல பசங்க பபிள் கம்மை ராவி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த ஐஸ் க்யூப்பை வச்சு தேய்ச்சி எடுத்தீங்கன்னா நொடியில் கிளியர் ஆயிரும்.
சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips number 10. Friends, ஒரு சிம்பிள் மெத்தடை யூஸ் பண்ணி சாதத்தை எப்படி குயிக்காக வேக வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சாதம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன துண்டு கொட்டாங்குச்சியை உடச்சி அந்த சாதத்தில் கொதிக்கும் போது போட்டிங்கன்னா ரெண்டே கொதியில் சாதம் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் சாதத்தை அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ இது ஒரு சிம்பிள் ட்ரிக்கு. இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் சாதத்தை குயிக்காக வேக வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.